அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. காதல் அப்படின்ற சொல்லுக்கு நிகரான நிறைய சொற்கள் இருக்கு. அன்புங்கிறோம், காதல்ங்கிறோம், காமங்கிறோம், மோகம்ங்கிறோம், கூடல், ஊடல், பரிதவிப்பு, அப்புறம் பிரிவு கூட இந்த காதல் அப்படின்ற ஒரு சொல்லோட தொடர்புடைய சொல் தான். இதில் கருணை அப்படின்ற சொல் இருக்குல்ல, தான் சந்தித்த, தான் பயணித்த, நம்ம பார்க்கிற மனிதர்கள்கிட்ட இந்த கருணையை கருணை கண் கொண்டு ஒரு இந்த கதாபாத்திரங்களை நம்ம இம்பர்ஃபெக்ஷன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, இந்த உலகத்தில் பர்ஃபெக்ட் இல்லாமல் இம்பர்ஃபெக்ஷன்ஸாக நம்ம ஒரு சில விஷயங்களை பார்க்குறோம்ல, அந்த இம்பர்ஃபெக்டான விஷயங்களை அந்த இம்பர்ஃபெக்டான நபர்களுக்கு மேலே தன்னுடைய கருணை பார்வையின் வீசி தன்னுடைய எழுத்துகளின் வாயிலாக அவர்கள் மீது கருணையை காட்டிய ஒரு இந்திய துணைக்கண்டத்தில் தவிர்க்க முடியாத எழுத்தாளுமை வந்து வைக்கம் முகமது பஷீர். நம்ம புறக்கணிக்கப்பட்டவர்கள் அப்படின்லாம் ஒரு சிலரை வச்சிருக்கோம்ல, திருடர்கள், விலைமாதர்கள், ஏமாற்றுபவர்கள், கொள்ளையடிப்பவர்கள், இப்படியான நபர்களாக இருக்காங்களே, அவர்களையெல்லாம் தன்னுடைய கதைகளில் கதாபாத்திரங்களாக கொண்டு அவர்கள் மீது மிகப்பெரிய கருணையை பொழிந்து அவர்களையும் தன்னுடைய அவர்களை மிகவும் நேசித்த ஒரு எழுத்தாளன் வைக்கம் முகமது பஷீர். வைக்கம் முகமது பஷீருடைய வரலாறே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. 1908ஆம் ஆண்டு பிறந்த வைக்கம் முகமது பஷீர் வந்து விடுதலை போராட்டத்திலெல்லாம் பங்கேற்றிருக்கார். காந்தி ஒரு முறை வைக்கமுக்கு வந்தப்ப அங்கே கேரளாவில் நிலவிய சாதி ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்து போராடுவதற்காக காந்தி வந்தப்ப அவர் சிறுவனாக இருந்திருக்கிறார். 9ஆம் வகுப்பு சிறுவன், ஒரு சின்ன பையனா நான் போய் காந்தியை தொட்டெல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டில் வந்து பகிர்ந்துகிட்ட நினைவுகளை எல்லாம் பஷீர் பகிர்ந்திருக்கிறார். அப்புறம் காந்தி நடத்திய உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு சிறைக்கெல்லாம் போயிருக்கிறார். தன்னுடைய காதல் அப்படின்றது ஒன்று வந்து சிறையில் தான் அரும்பியிருக்குது. ஆண்கள் சிறையையும் பெண்கள் சிறையையும் பிரித்து வைப்பதற்காக ஒரு மிகப்பெரிய மதில் இருந்திருக்கிறது. ஒரு நாள் அந்த மதில் சுவரின் பக்கத்தில் விசிலடித்தபடியே பஷீர் சென்றிருக்கிறார். இந்த பெண்கள் சிறை பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணு வந்து நீங்கள் யார் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நான் வந்து பஷீர் அப்படின்லாம் அவர் தன்னை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். எதிரில் சுவரில் இருந்த பெண் வந்து தன்னை நாராயணி அப்படின்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காருங்க. சிறையின் மதில் சுவரில் ஓரத்தில் பூத்திருந்த ரோஜா மலர் ஒன்றை பறித்து அதற்கு முத்தமிட்டு மதில் சுவரை அந்த பக்கமாக தூக்கி வீசியெல்லாம் காதல் செய்திருக்கிறார். ஒரு நாள் சிறை காவலன் வந்து நாளைக்கு உங்களுக்கு விடுதலை, நீங்கள் இந்த சிறை விட்டு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னப்ப, நான் எதுக்கு, யாருக்கு வேண்டும் விடுதலை, எதற்கு வேண்டும் விடுதலை, நான் ஏன் சிறையிலிருந்து போகணும், எனக்கு விடுதலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய காதலின் காரணத்தினால் சிறையே வந்து ரொம்ப சுகமானது அப்படின்னு நினச்ச ஒரு எழுத்தாளர். அப்புறம் அது அவர் வெளியில் வந்ததுக்கு பிறகு மதில்கள் அப்படின்ற ஒரு நாவலை எழுதி தன்னுடைய காதலுக்காக எழுதிய காதல் கடிதங்களை தொகுத்து எழுதிய ஒரு நூல் தான் மதில்கள். அது வந்து மலையாளத்தில் மம்முட்டி நடித்து படமெல்லாம் வெளியில் வந்திருக்குது. 4 தேசிய விருதுகள்லாம் வாங்கியிருக்குது. இப்போ இந்த காதல் அப்படின்ற விஷயத்தில் அந்த கடிதம் எழுதுகின்ற முறை இருக்குல்ல, அது ரொம்ப ஆத்மார்த்தமானது, ரொம்ப சுவாரஸ்யமானது. இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படிங்கிறோம், வாட்ஸ்அப்பில் ஸ்டிக்கர் அனுப்புகிறோம் இல்லையா? ஆனால் ஒரு காதலிக்காகவும் தன்னுடைய காதலனுக்காகவும் உட்கார்ந்து கைப்பட எழுதுகின்ற மடல்கள் மிகவும் அழகானவை, மிகவும் ஆத்மார்த்தமானவை. காதல் கடிதங்களை எழுதுபவருக்கும் காதல் கடிதங்களை வாங்கி படிப்பவர்களுக்கும் அந்த அந்த இன்பம் புரியும். இந்த 21ஆம் நூற்றாண்டில் காதல் கடிதங்களை எழுதி கொண்டு பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்கலாம் இருக்காங்களான்னு தெரில. ஆனால் அப்படிலாம் இருந்தால் அது ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப போயட்டிக்கானது இது. ரீசெண்டாக கூட அந்த சீதாராம்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் காதல், தன்னுடைய காதலை கடிதங்களில் பரிமாறிக்கொண்டு ரொம்ப ரொம்ப காவியத்துவமாக இருந்த காதல் கதையை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படியாக முகங்களை பார்த்து கொள்ளவே தேவையில்லாத காதலை எல்லாம் இந்த இலக்கியத்திற்குள் அறிமுகப்படுத்தியவர் வைக்கம் முகமது பஷீர். அப்புறம் பதில்களே இல்லாத கதைகளைத்தான் வைக்கம் முகமது பஷீர் எழுதியிருக்கிறார். பதில்கள் தரும் கேள்விகளை கேட்கும் எந்த கதைகளையும் வைக்கம் முகமது பஷீர் எழுதியதில்லை. அப்படியான ஒரு எழுத்தாளனுடைய ஒரு கதை தான் இன்னைக்கு நான் சொல்ல இருக்கேன். வைக்கம் முகமது பஷீரினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட 40 சிறுகதைகளை கொண்ட பஷீர் கதைகள் அப்படின்ற தொகுப்பில் இந்த கதை இருக்கிறது. இந்த கதை வந்து மனைவியின் காதலன் அப்படின்ற டைட்டிலில் வெளிவந்த சிறுகதை. 1945ஆம் ஆண்டு வெளிவந்த 5 ஆபாச கதைகள் அப்படின்ற தொகுப்பிலிருந்து இந்த கதை இடம்பெற்றிருக்கிறது. மற்ற 4 கதைகளும் வந்து தகழி சிவசங்கரம் பிள்ளை முதலான கேரள இலக்கியத்தில் முன்னோடியாக இருந்த நால்வரால் எழுதப்பட்டது. அந்த கதையை தான் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க இருக்கிறேன். இந்த கதையினுடைய டைட்டிலே வந்து இந்த கதையை சொல்லிடும். மனைவிக்கு, தன்னுடைய மனைவிக்கு ஒரு காதலன் இருப்பதை தன்னுடைய கணவன் அறிந்து கொள்கிறான். அறிந்து கொண்டதற்கு பிறகு என்ன ஆயிருக்கும் அப்படின்றது தான் இந்த கதை. நம்ம வந்து மனைவிக்கு வந்து காதலன் இருந்துடவே கூடாது அப்படின்றது வந்து சில ஆண்களுடைய எண்ணம். குறிப்பாக இந்த கதையில் வருகின்ற ஆணினுடைய எண்ணம், தன்னுடைய மனைவிக்கு எப்படி ஒரு காதலன் இருக்கலாம், நான் வந்து எப்படி வேணா இருப்பேன், நான் வந்து என்னுடைய திருமணத்திற்கு பிறகு நான் எந்த வகையான உறவு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வேன், நான் யாரை வேண்டுமானாலும் காதலிப்பேன், ஆனால் என்னுடைய மனைவி வந்து ஒருத்தனை எப்படி காதலிச்சிட முடியும்? திருமணத்திற்கு முன்பு எப்படி ஒரு பெண் வந்து வேறொரு ஆணோட காதல் இருந்திருக்க முடியும் அப்படின்றது தான் இந்த ஆணினுடைய பார்வை. அவன்கிட்ட வந்து இந்த பெண் இந்த தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய முன்னாள் காதலனுக்கு எழுதிய கடிதங்கள் எல்லாம் கிடைக்குது. இந்த காதல் இருக்குல்ல, இந்த தன்னுடைய மனைவிக்கும் இன்னொரு ஆணுக்கும் இடையேயான காதல் இருக்குல்ல, அது ரொம்ப சில பேருக்கு தான் தெரியும். மனைவி, இவரு, மனைவியின் சித்தி, மனைவியின் அம்மா, அப்புறம் அந்த பையன், அவ்வளோதான். ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே தான் இந்த 5-6 பேர்களுக்கு தான் அந்த காதல் தெரியும். ஒரு 7 கடிதங்கள் இந்த கதையில் இருக்குது. அந்த 7 கடிதங்களையும் இவன் வாசிச்சிடறான். இவனுக்கு கிடைச்சது அவங்களோட சித்தி வாயிலாக இவனுக்கு அந்த தன்னுடைய மனைவியின் சித்தியின் வாயிலாக இவனுக்கு அந்த கடிதங்கள்லாம் கிடைச்சிருக்குது. மணாலா, என்னுடைய பிராணநாதா, அன்பிற்கினியவனே, நெஞ்சிற்கினியவனே இப்பெல்லாம் எழுதுறாங்கல்ல, அதெல்லாம் இவனுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ரெட் ஃபிளாக்ஸாக இருக்குது. எப்படா இப்பெல்லாம் என் பொண்டாட்டி இன்னொருத்தனுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாளே அப்படின்றது இவனால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
ஒவ்வொரு கடிதமாக அவன் வாசிக்க ஆரம்பிக்கிறான். முதல் கடிதத்தில் என்னென்னா, நம்மளுடைய விஷயம் வந்து என்னுடைய பெற்றோர்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற அண்ணன், இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அவங்க வந்து அதை எதுவும் வெளியில் காமிச்சிக்கவே இல்லை. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் வந்து இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அப்புறம் இரண்டாவது கடிதம் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து என்னை இந்த சந்திப்பு தான், நம்ம இனிமேல் சந்திக்க போகிற சந்திப்பு தான் கடைசி சந்திப்பாக இருக்கும்னா நீங்கள் என்னை சந்திக்கவே வந்துடாதீங்க. நான் அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன்? உங்களை காதலித்ததை விட நான் வேறு என்ன பாவம் செய்து விட்டேன்? நம்முடைய சாதி வந்து வேறையா இருக்கலாம், அதனாலேயே நீங்கள் வந்து என்னை நிராகரிக்க முடியுமா? என்னை விட்டு சென்று விடாதீர்கள் அப்படின்ற கடிதம் இரண்டாவது கடிதமாக இருக்குது. மூன்றாவது கடிதம் எழுதுவதற்கு முன்பால் அந்த காதலனிடம் இருந்து ஒரு பதில் கடிதம் இருக்கிறது. அவன் வந்து வெளியூர் போக போகிறான். என்னென்னா வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக தன்னை விட்டு நெடுந்தூரம் செல்லவிருக்கிறான். அதற்கு இவளோட பதில் எழுதுகிறாள். உங்கள் கடிதம் வந்துச்சு, நான் வந்து அந்த கடிதத்தை படித்து பார்த்தேன், என்னுடைய பிராணனே நின்ற மாதிரி ஆயிடுச்சு, சொற்களற்ற நிலையில் நான் இருந்தேன். நீங்கள் என்னை விட்டுட்டு போக போகிறீங்களா? ரொம்ப தூரம் போக போகிறீங்களா? அங்கே போய் வேலை செஞ்சு தான் ஆகணுமா? என்னை விட்டுட்டு போயிடுவீங்களா? அப்படிலாம் அவருடைய இயக்கம் அந்த கடிதத்தில் இருக்குது. போயிட்டு எப்போ வருவீங்க? எந்த நம்பிக்கையில் நான் உங்களை அனுப்பி வைக்க முடியும்? என்னை விட்டு நெடுந்தூரம் போயிட்டு திரும்பி வந்துடுவீங்கன்னு எனக்கு என்ன நிச்சயம்? இப்படிலாம் அந்த கடிதத்தில் வந்து எழுதுறா. அப்புறம் நான்காவது ஒரு கடிதத்தில் என்ன எழுதுறான்னா, நீங்கள் ஏன் என் மேலே சந்தேகப்படுறீங்களா? ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சுல்ல, ஒரு காதலன் வந்து தன்னுடைய இடத்துலேருந்து தன்னுடைய ஊர்லேருந்து வேற ஒரு ஊருக்கு போயிடுறான். அந்த ஊர்ல இருந்த வரைக்கும் இவங்க தனிமையில் சந்திச்சுக்கிறாங்க. என்னை தனிமையில் சந்தித்து விடாதீர்கள்னா கடிதம்லாம் எழுதுறா இவ. ஸோ அப்படியான நிகழ்வெல்லாம் நடக்கும்போது ஒரு நாள் தன்னை விட்டு பிரிந்து போகின்ற கணவன், லாங் டிஸ்டன்ஸ், தன்னை விட்டு ஒரு மிகப்பெரிய பிரிவு தான் சந்தித்துக் கொள்ளவே முடியாத அளவுக்கு ஒரு பிரிவு ஏற்படும் போது ஒரு பெண்ணினுடைய ஏக்கம் இருக்குல்ல, அப்புறம் அது அந்த உறவுக்குள் ஏற்படுகின்ற சிக்கல்கள்லாம் இருக்குல்ல, அது இந்த நான்காவது கடிதத்தில் அவ எழுதுறா. நீங்கள் ஏன் என்ன அப்படி தப்பாக நினைக்கிறீங்க? நான் என்ன அப்படி வேறொரு ஆணோட தொடர்பு கொண்டுருவேன்? நான் வந்து உங்களை விடுத்து வேறொரு ஆண் கூட நான் வந்து போயிடுவேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? அவ்வளோதானா இந்த காதல்? இந்த ஆண், நான் இவ்வளவு காதலையும் வைத்திருந்தது இந்த சந்தேகத்திற்கு தானா? ஒரு ஆணின் மீது நான் கொண்ட காதல் இந்த வழியைத்தான் எனக்கு தருமா அப்படின்லாம் அந்த கடிதத்தில் எழுதுறாங்க. அப்புறம் அடுத்தடுத்து இவங்களா கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்த கடிதத்தில் என்னுடன் இறுதி விடை பெற்று போகலாம் நீங்கள் இன்னும் வர வேணாம், நீங்கள் அனுப்பிய ரூபாயெல்லாம் கிடைச்சது, நீங்கள் வந்து என்கிட்ட விடை பெற்று போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை பார்க்க வர வேண்டாம் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அப்புறம் இன்னொரு கடிதம் என்ன எழுதுறாங்கன்னா, தொடர்ச்சியாக பதில் வராத காரணத்தினால் நீங்கள் 3 முறை என்னுடைய கடிதத்திற்கு பதில் அனுப்பாதன் காரணத்தால் தான் இந்த கடிதத்தை எழுதுறேன். ஆனால் இதில் என்னன்னா, நீங்கள் என்னை இந்த கடிதத்திற்கு பிறகு பதில் எழுதவில்லை என்றால் என்னுடைய மரணத்தை தான், என்னுடைய மரணம் வரைக்கும் உங்களுக்கு நான் ஒரு கடிதம் கூட எழுத மாட்டேன் அப்படின்னு அந்த கடிதம் இருக்கிறது. அப்புறம் என்னுடைய வயிற்றில் வளர்கின்ற அப்படின்ற இடத்துல ஒரு டாட் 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 வச்சிடுறாரு. அது என்னன்னு அந்த இடம் எனக்கு புரியல. இவங்க ஒருவேளை அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இருந்து அதன் மூலமாக அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சொல்கிறாங்களா அப்படின்லாம் எனக்கு புரியல. அப்படி ஒரு வார்த்தையும் எழுதியிருந்தாங்க. இன்னும் பல்வேறு விஷயங்களை நீங்கள் கடிதம் எழுதினா தான் நான் பகிர்ந்துக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். அப்புறம் அவர்கிட்ட இருந்து பதில் வருது. ரொம்ப நாள் கழித்து உங்களுடைய கடிதத்தை காண்பதில் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் என்னுடைய ஆத்மார்த்தமான பிராண நாயகனே, ரொம்ப நன்றி, எனக்கு thanks நீங்கள் கடிதம் எழுதுனதுக்கு அப்போல்லாம் சொல்லிட்டு, நீங்கள் அனுப்பிய கடிதமும் நீங்கள் அனுப்பிய மணி ஆர்டரும் வந்து எனக்கு ஸ்கூலில் வந்து தபால்காரன் கொடுத்தான். அந்த அப்பா தபால்காரன் கொடுக்கறதை எங்கள் அண்ணன் வேற பார்த்துட்டான். அப்புறம் நான் வந்து அதை எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டேன். அப்புறம் அம்மாட்ட போய் கேட்டிருக்கான், அவன் நம்பினானா நம்மளையானே தெரியல இப்போல்லாம் எழுதிட்டு, நான் வந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், என்னை வந்து ஒருத்தன் வந்து விடாமல் துரத்தி கொண்டே இருக்கிறான், அவனுக்கு ஒருபோதும் நான் அவனுக்கு கிடைக்க மாட்டேன், நீங்களும் என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டீங்களா, உங்களை சுற்றி மலரை சுற்றி வண்டுகள் மொய்ப்பதைப் போல உங்களையும் பெண்கள் மொய்க்கலாம், ஆனால் உங்களை மொய்க்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். அது உங்களை மொய்க்கலை அப்படின்றத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா என்னையும் நானும் யாரையும் தீண்டவில்லை, என்னுடைய சர்மத்தையும் யாரும் தீண்டவில்லை அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை விவரிக்கிறார்கள். அப்புறம் நான் வந்து ஒரு கனவு கண்டேன். கடந்த திங்கட்கிழமையில் நான் வந்து ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல வந்து நான் உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுத்தேன். அந்த முத்தத்தினால வந்து நீங்கள் என் மேலே கோவிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுறீங்க, அந்த மாதிரி ஒரு கனவு கண்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நம்மளுக்கு வந்து முன்னாடி நடந்திருக்குது. நீங்கள் ஒரு முறை என்னுடைய வீட்டிற்கு வந்தபோது நான் சமைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னை பின்னால் இருந்து இறுக்கமாக அணைத்தீர்கள். அப்புறம் நான் அதற்கு பதிலாக உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுத்தேன். அந்த முத்தம் வந்து உங்களை கோவப்படுத்திடுச்சு. அதனால் நீங்கள் வீட்டை விட்டு கோவமாக வெளில போயிட்டீங்க. அதற்கு பிறகு நீங்கள் என்னிடம் முத்தம் கேட்டதே இல்லை, நானும் உங்களுக்கு முத்தம் கொடுத்ததே இல்லை அப்படின்னு அந்த கதை முடிகிறது. தங்கள் அன்புள்ள அப்படின்னு அந்த கடிதம் முடிகிறது. அப்புறம் கடைசியாக ஒரு கடிதம் எழுதுறாங்க, இறுதி கடிதம் அப்படின்னு தலைப்பு போட்டு. இதற்கு முன்னாலும் இறுதி கடிதம் அப்படின்னு தலைப்பு போட்டு நிறைய கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதற்கு பிறகும் இவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இது உண்மையானவே இறுதியான 7வது கடிதம். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, பிராணநாதா, நான் நடுங்கும் கரங்களுடன் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இந்த கடிதத்திற்கு நீங்கள் பதில் எழுத வேண்டாம். ஏனெனில் நீங்கள் பதில் எழுதும் நேரத்தில் எனக்கு திருமணம் முடிந்திருக்கும். இப்படிக்கு தங்கள் அப்படின்னு பேர் இல்லாமல் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புகிறார்கள். இந்த எல்லா கடிதத்தையும் படித்து முடித்துவிட்டு தன்னுடைய கணவன் தன் முன்னால் இந்த கடிதங்களை நீட்டுகிறான். அவன் என்னன்னா, அவன் கேட்கிற எல்லா கேள்விகளையும் இவள் மறுத்து கொண்டே இருக்கிறாள். இதை வந்து இவன் மறுதளிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆனால் இவனுக்கு என்னன்னா, எப்படி இவள் வந்து இன்னொரு ஆணை நினைத்து இந்த மாதிரி ஒரு கடிதங்களை எழுதியிருக்க முடியும்? அப்புறம் அந்த பர்சனலாக மீட் பண்ணியிருக்காங்கல்ல, இவளுடைய கண்களை பார்க்கும்போது, இவளுடைய முகத்தை பார்க்கும்போது, உதடுகளை பார்க்கும்போது, அவளுடைய மார்பகங்களை பார்க்கும்போது இவனுக்கு நிறைய கற்பனை எல்லாம் வருது. இந்தந்த இடங்களிலெல்லாம் அவன் என்னென்னவெல்லாம் நிகழ்த்தி இருப்பான், என்னென்னலாம் செஞ்சிருப்பான், அவன் எங்கெங்கெல்லாம் தொற்றிருப்பான் அப்படின்ற கேள்விகள் அவனுக்குள்ளேயே எழுந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு தீ மாதிரி அவனுக்குள்ள அந்த சந்தேகம் வந்து பரவிக்கிட்டே இருக்கு. அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு இரவு நேரத்தில் காற்றில் சருகுகள் அசையும் ஓசை கேட்கிறது. இவன் தன்னுடைய மனைவியை எழுப்பி கேட்கிறான், யாரடி அவன் அப்படின்னு இந்த சிறுகதை முடிகிறது.
இந்த கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் பஷீருடைய முன்னுரை சொன்னப்போ ஒன்று சொன்னேன் இல்லையா, பதில்கள் தரக்கூடிய கேள்விகளை எழுப்பும் எந்த கதைகளையும் பஷீர் எழுதவே இல்லை அப்படின்னு. இதற்கு பின்னால் யாரடி அவன் அப்படின்னு அவன் கேட்டதற்கு பின்னால் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்னாச்சு, இந்த திருமண வாழ்க்கை, இந்த மன வாழ்க்கை என்னாச்சு, இதற்கு பிறகும் இரவு நேரங்களில் அவன் எழுப்பி தன்னுடைய மனைவியை எழுப்பி யார் அவன் கேட்டானா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்ந்தாங்களா, இல்லை இதே சண்டையோடு தான் தொடர்ந்து கொண்டாங்களா, இல்லை ஒரு கட்டத்தில் அவன் புரிந்து கொண்டே அவளை ஏற்றுக்கொண்டானா, இப்படிலாம் எந்த கேள்விகளுக்குமே பதில்களே இல்லாத ஒரு கதையாக இந்த கதை முடிகிறது. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.